அசைக்க முடியாத அன்பு. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்து. ஆண்டவருடைய அன்பு, அவரது கிருபை, அவர் நம்மே நம்மிடம் செய்திருக்கிற உடன்படிக்கை நிலை பெயரவே பெயராது. மலைகளும் பர்வதங்களும் நிலையான ஒன்று, ஆனால் அவைகள் நிலை பெயர வாய்ப்பு இருக்கிறதாம். ஆனால் தேவன் நம் மேலே வைத்திருக்கிற அன்பு, கிருபையினாலும் உடன்படிக்கையினாலும் வெளிப்படுத்தப்படுகிற அன்பு நிலையானது. வாழ்க்கையிலே நம் வாழ்க்கை முழுவதற்கும் நிலைவரமான அந்த அன்பு நம்மிடத்திலே காணப்படுகிறது. எனவே மாறிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே நாம் தைரியத்தோடு வாழ்வதற்கு இந்த அன்பு, தேவனது கிருபை நமக்கு உதவியாக அமைகிறது. அன்பின் பரம தகப்பனே, அப்பா பிதாவே, உம்முடைய கிருபை, நீர் எங்களோடு பண்ணி இருக்கிற உடன்படிக்கை மாறாமல் இருக்கிறது என்று எங்கள் மேல் மனதுருகுகிற கர்த்தரை எங்களிடத்துல இந்த காலையில நீர் பேசினபடியினால் உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி. உம்முடைய அன்பை எங்கள் இருதயத்தில் வைத்து நாங்கள் தைரியத்தோடு எங்கள் காரியங்களை துவங்குகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்திலே ஆமேன்.